2026 தமிழ்நாட்டுல யாரு ஆட்சிக்கு வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாதாம். அரசியல் நிபுணர்கள் தலைய பிச்சுக்கிறாங்க. விஜய்யால என்ன நடக்கப் போகுதுன்னு யாருக்கும் கணிக்க முடியல. தமிழக அரசியல் களத்துல இப்போ மாஸ் ஹீரோ விஜயோட தமிழக வெற்றிக் கழகம் ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கு. இதுவரைக்கும் திமுக, அதிமுகன்னு ரெண்டு கட்சியில ஒருத்தவங்க ஜெயிப்பாங்கன்னு சுலபமா கணிச்சவங்க எல்லாம் இப்போ வாயடைச்சு போயிருக்காங்க. விஜய் 10% ஓட்டு வாங்கி சும்மா ஓட்ட பிரிக்கிற சக்தியா மட்டும்தான் இருப்பாரா? இல்ல திராவிட கட்சிகள் மேல இருக்க சலிப்பை பயன்படுத்தி அசுர வெற்றி பெற்று சிஎம் ஆகிடுவாரா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்ன நடக்குங்கிறது தான் பெரிய சஸ்பென்ஸ். எல்லாரும் பேசுறது தொங்கு சட்டமன்றம் பத்தி தான். அதாவது எந்த கட்சிக்கும் தனியா ஆட்சி அமைக்க தேவையான 118 இடங்கள் கிடைக்காம போகலாம். அப்படியானா நம்ம விஜய் ஒரு கிங்மேக்கரா மாறி மத்த கட்சிகளை வச்சு ஆட்சி அமைக்கலாம். என்னதான் நிபுணர்கள் குழப்பத்தில் இருந்தாலும் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்களாம். ஊழல், குடும்ப அரசியல்னு இருக்கிற கட்சிகளுக்கு மாற்று வேண்டுமா இல்லையான்னு மக்கள் மனசுல ஒரு அமைதியான புரட்சி நடக்குதாம். இது ஒரு சாதாரண தேர்தல் இல்ல. இந்திய அரசியலுக்கே ஒரு திருப்புமுனையா அமையப் போகுது. இந்த 2026 தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டுக்கு ஒரு புது சாப்டரா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் தனிச்சு ஜெயிப்பாரா? இல்ல தொங்கு சட்டமன்றம் வருமா? கமெண்ட்ல சொல்லுங்க.